வா, வாசனையே மனமாக இருக்கே. இது எப்படியே எடுத்துன்னு போய் கொட்டணும்? நாய் பூனை ஏதாவது ஒன்று சாப்பிட்டு செத்து போயிடும். அந்த பாவம் நமக்கு எதுக்கு? கடவுளே, இதை எப்படி தான் சாப்பிட்டாங்களோ, தோண்டி புதைச்சிடுவோம்.
அட பாவி, என்ன புதைச்சிட்டா? இவனுக்கே பிடிக்கலையா? ஐயோ, இதை போட்டு ராஜேஷ் மனசுல எப்படி இடம் பிடிக்கிறது? இதை போட்டா வெறுப்பு தானே வரும். என்ன பண்ணலாம்? ம் ம் ஆ, ஐடியா. எஸ். சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டம்மா.
எப்படி இருந்துச்சு?
சூப்பர்மா, மிச்சமே வைக்காம நானே சாப்பிட்டேம்மா.
ஆ ம்
ஆ, நைட்டுக்கு நீங்கள் தான் சமையலாம்மா?
ஏன் கேக்குறீங்க?
சும்மாதாம்மா கேட்டேன்.
நான் கஷ்டப்பட்டு சமைச்சதை சாப்பிடாம குழி தோண்டி புதைச்சல்ல, நீ எப்படி ஐநூறு ரூபாய் வாங்குறன்னு நானும் பாக்குறேன்.
ஒரு ஐநூறுரூபா கேட்டால் அதை கொடுக்க துப்பு இல்லை, சோத்தை போட்டு என்னை கொல்ல பார்க்குறேன். இனிமேல் உன் கையால் சாப்பிடுவேன்.
கேட்டு தரங்க.
சரிங்கம்மா.
இந்த பொண்ணு மாதிரி அவளும் தனியாக வர மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாளே, வந்தா லட்டு மாதிரி தூக்கிடலாம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
ம், இந்த அம்மா எதுக்கு இங்க வராங்க? பெரிய பணக்காரியாச்சே.
ஷோ, இவன் ஆட்டோ ஸ்டாண்ட் போகலையா? இங்கே தான் இருக்கானா?
எங்கடி போற?
எங்கன்னா வீட்டுக்கு தான், அம்மாவை பார்க்கணும்.
என்னது, அம்மாவை பார்க்கணுமா? இருக்காங்களா செத்தாங்களான்னு பார்க்க வந்திருக்கியா? அவ்வளோ அம்மா மேல பாசம், நீ யாரையும் பார்க்க தேவையில்ல, கிளம்பு.
சரவணா, ஒழுங்கா வழியை விடு, நான் வீட்டுக்குள்ளே போகணும்.
என்னது வீடா? இது உனக்கு வீடு? உன்ன மாதிரி பணக்காரங்க இந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, நீங்க கிளம்பலாம்.
சரவணா, சும்மா டென்ஷன் பண்ணாத.
ஏண்டி இந்த வீட்டை விட தெருவே பெட்டர்னு சொன்னியாமே, பின்ன எதுக்குடி வந்த? எதுக்கு வந்த? ஒழுங்கா அசிங்கப்படாம போயிடு, அதான் உனக்கு நல்லது.
அதையும் சொல்லிட்டாங்களா? சரி, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், தப்பு தான், சாரி.
உனக்கும் இந்த வீட்டுக்கு என்னடி சம்மந்தம் இருக்கு? எதுக்கு வந்த சொல்லுடி.
அம்மாவை பார்த்து சமையல் பற்றி கேட்டு போகணும்.
ஓ, வீட்டை விட்டு விரட்டிட்டாங்களா? தெருவில் தட்டுக்கடை போட்டு பொழைக்க போறியா? ம் ம் நல்ல முடிவு தான். ஆனா என்ன, நீ சமைச்சது சரியில்லைன்னா தட்டை மூஞ்சில தூக்கி அடிப்பாங்க, பரவாயில்லையா?
சரவணா, நாக்கு அடக்கி பேசு. நான் எது கடைப்படணும்? நான் ராஜேஷ் பொண்டாட்டி, ஞாபகம் வச்சு பேசு.
அடிச்சண்ணா மூஞ்சி கிஞ்செல்லாம் பேந்துரும். பொண்டாட்டியாம் பொண்டாட்டி.
சரவணா, இப்ப வழியை விட போறியா இல்லையா? அம்மா, அம்மா!
சரவணா, யாரா கூப்பிடுறத?
ஆ பிச்சைக்காரிப்பா, நீங்க உங்க வேலையை பாருங்க.
சரவணா, ஒழுங்கா மரியாதையா பேசு. யாருடா பிச்சைக்காரி? யார் பிச்சைக்காரி?
உன்னதான் உன்னதான் சொன்ன.
வேண்டா சரவணா, மரியாதை கெட்டுரும் சொல்லிட்டேன்.
என்ன பண்ணுவ? என்னடி பண்ணுவ? மரியாதைய பத்தி நீ பேசக்கூடாது அப்படின்னு ஒண்ணு இருக்கா? போயிடு, இங்க நிக்காத, போயிடு.
என்னடா சத்தம்? ஏண்டா சரவணா, எதுக்கடா சத்தம் போடுற அப்படி? அம்மா மாத்திரை போட்டு தூங்கிட்டு இருக்கா, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா உனக்கு?
அப்பா, அம்மாவை பார்க்கணும், பார்த்துட்டு போயிடுறேன்ப்பா.
ஏண்டா சரவணா, நீ சவாரிக்கெல்லாம் போகலையா?
நல்ல வேலைப்பா, நான் இன்னைக்கு போகல.
அப்பா, என்ன பாருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா, என்ன பாருங்க.
ஏண்டா சரவணா, ஏய் நான் ஒரு சாதாரண சமோசா விற்கிறவன்டா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பீட்சா விற்கிறவங்களடா. இந்த மாதிரி வீட்டில் தான்டா நான் வாடகை குடியிருக்க முடியும்.
அப்பா, என்னப்பா இப்படி பேசுறீங்க? தெரியாம பேசிட்டேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா, சாரிப்பா.
சரவணா பார்த்துடா, பெரியவங்களையெல்லாம் உள்ள விட்டுறாத. கோயிலா பார்த்தா அவ உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கிற கொஞ்சம் நஞ்சு உசுறு போயிடும். பணக்காரங்களால இந்த மாதிரி வீட்டுல எல்லாம் எப்படிடா இருக்க முடியும்? ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுல்ல. டேய், நீ அந்த தப்பை மட்டும் பண்ணிடாத. ஆ ஆ.
அப்பா,
மேடம் சொன்னது புரிஞ்சுதா? அதாவது உன்னை வீட்டுக்குள்ள விட வேணாம்னு சொல்லிட்டு போறாரு. இடத்த காலி பண்ணு, கிளம்புடி.
நான் அம்மா பார்த்துட்டு தான் போவேன்.
அடிச்சேன்னு வச்சுக்கோ. அம்மாவா அம்மா பிசாசு. யாரு உனக்கு அம்மா? உன்னை பெத்த பாவத்துக்காக படாத பாடுபட்டு இருக்காங்க. இத பார், ஒழுங்கா போயிடு. இனிமே எப்பயும் இந்த பக்கம் வராத. அம்மா அப்பான்னு சொல்லிட்டு வந்த செத்து போயிடுவ, ஞாபகம் இருக்கட்டும். போடி.
ஏய், நான் ஒன்றும் வீடு இல்லாமலாம் இங்க வரல, நான் பங்களால இருக்கேன். இதெல்லாம் ஒரு வீடு, இதுல விடமாட்டேன்னு வேற நீ அடம் பிடிக்கிற. அந்த ஆள் என்னடானா கண்ணு தெரியாத மாதிரி பேசிட்டு போறாரு. இங்கெல்லாம் வந்தேன் பாரு, எல்லாம் ஏன் தப்பு தான். இனிமே இங்க வாவான்னு கெஞ்சினாலும் வரமாட்டேன். நான் போறேன்.
ஏ போடி.
ஏய், உனக்குன்னு யாருமே இல்லாம அனாதையா நடுத்தெருல நிக்க தாண்டி போற. அத நானும் பார்க்க தான் போறேன்.
ஏ போடா.
என்னடா இது, எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணே வந்து நிற்குது. அந்த பொண்ணு வராதா?
வரும், வெயிட் பண்ணு.
என்ன ராஜேஷ், பசிக்குதா? நான் சமைச்சு தரவா? சொல்லு ராஜேஷ், நான் சமைக்கிறேன். என்ன சுமாராக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, ஏதோ சமைச்சிடறேன். ராஜேஷ், ராஜேஷ், ராஜேஷ் நில்லு ராஜேஷ். ராஜேஷ் எங்க போற? ராஜேஷ் ஒரு நிமிஷம். என்ன ராஜேஷ், ஏன் இப்படி பண்றீங்க? ஏன் எல்லாரும் என்ன வெறுத்து ஒதுக்குறீங்க? அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் சொல்லுங்க ராஜேஷ். ஏன் எல்லாருமே என்ன ஒதுக்குறீங்க? நான் எங்க ராஜேஷ் போவேன்? எல்லாருமே என்ன ஒதுக்குனா நான் எங்க போவேன்? அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்?
அப்படி என்ன தப்பு பண்ணனு என்கிட்ட கேட்குறியா? ஏன் என்ன தப்பு பண்ணனு உனக்கு தெரியாது? ஒண்ணுமே தெரியாத பப்பா மாதிரி கேட்குற.
ஆமா, அப்படிதான் கேக்குறேன். நான் குழந்தைதான். ம் சொல்லுங்க, நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்?
ம், உன்னால மட்டும்தான் உன்னால மட்டும்தான் இப்படி பேச முடியும்.
இந்த தைரியம் உனக்கு மட்டும்தானே வரும். ஆமா, உனக்கு உண்மையிலே தெரியலையா இல்லை தெரிஞ்சும் அப்பாவி மாதிரி கேட்குறியா?
எனக்கு தெரியும் நான் தப்பு பண்ணது உண்மைதான். ஆனா அந்த தப்பு எல்லாமே எனக்காக இல்லை, உங்களுக்காகத்தான்.
என்ன எனக்காகவா?
ஆமா ராஜேஷ், எல்லாமே உங்களுக்காகத்தான். நான் பண்ண தப்பு எல்லாமே என்னோட ராஜேஷ்காகத்தான். உங்க கூட வாழணும் தான் நான் தப்பு பண்ணேன். ஸோ நமக்காக நடந்த தப்புன்னு வச்சுக்கலாம்.
ஏய், என் கூட வாழ நீ பேரசப்பட்டு பண்ண தப்புக்கு எப்படி எனக்காகன்னு சொல்லுவ?
நடந்ததை விடுங்க. நான் தான் இனிமேல் தப்பே பண்ண மாட்டேன்னு சொல்றேனே. இனிமேல் நான் எதுக்கு தப்பு பண்ணணும்? தப்பு பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? மல்லிகாவை அனுப்பியாச்சு, இப்ப நான் மட்டும்தான். நான் மட்டும்தான் உங்களுக்கு பொண்டாட்டின்னு ஆயிப்போச்சு. இனிமே நான் எதுக்கு தப்பு பண்ணணும்?
அப்போ தேவைன்னா தப்பு பண்ணுவ அப்படிதானே?
தேவை இல்லையே.
இருந்தா பண்ணுவியா இல்லையா?
நான் அப்படி சொல்லல, இனிமே தப்பே பண்ண மாட்டேன்னு சொல்றேன். நீங்க என்ன நம்பலாம். என்ன நம்புங்க ராஜேஷ். நீங்களே நம்பாட்டி என்ன வேற யார் நம்புவாங்க சொல்லுங்க?
ஏய் கையெடு கையெடுன்றல, நீ தெரிஞ்சிட்டேன்னு சொன்னா அதை நான் நம்பணுமா? உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஃப்ராடு.
ராஜேஷ், இப்படி ஒதுங்கி ஒதுங்கி போனா இதுக்கு என்னதான் முடிவு?
அது உன் கையில தான் இருக்கு. என்னோட முடிவு இதுதான். எத்தனை வருஷம்னாலும் நான் உனக்கு கிடைக்க மாட்டேன். நீ இப்படியே ஏங்கி ஏங்கி சாக வேண்டியதாண்டி. அது நடக்கும், அதுதான் உனக்கு தண்டனை. ஒன்னு ஏங்கி சாவ, இல்ல பைத்தியம் பிடிச்சி சாவ. இது ரெண்டுத்துல ஒண்ணு கண்டிப்பா நடக்கும்.
ராஜேஷ், இன்னைக்கு உனக்கு எனக்கு இந்த வீட்டில் ஃபர்ஸ்ட் நைட், அதாவது சாந்தி முகூர்த்தம் நடக்கும். நடத்துவேன், நான் முடிவு பண்ணிட்டேன். ராஜேஷ், நான் மாலதி, நடத்தி காட்டுவேன்.
என்ன மிரட்டுறிய? செத்தாலும் சாவனை தவிர அது மட்டும் நடக்காது.
உனக்கு உன் உயிரை விட சில விஷயங்கள் முக்கியம்னு எனக்கு தெரியும் ராஜேஷ். போயிட்டு வா, பாய். இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கும், நடந்தே ஆகணும்.
என்னடா அதிசயமா இருக்கு, இந்த வீட்டு பக்கம்லாம் வந்திருக்க? எப்படி இருக்கா ஓம் பொண்டாட்டி? என்ன அவகிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கே இல்ல இல்லையா? பாத்துடா, பத்திரகாளி மாதிரி ஆட போறா. இப்பெல்லாம் அவ போட்ட சட்டம் தானே அந்த வீட்டுல எல்லாருமே கேக்குறீங்க. மிஸ்டர் சிதம்பரமுக்கு மகனும் வேண்டாம், மருமகளும் வேண்டாம், மகளும் வேண்டாம், எல்லாமே அவதான்னு முடிவே பண்ணிட்டாரு. மத்தவங்களெல்லாம் வெளியில போன்னு வேற சொல்றாரு. என்ன பண்றது, அவ ஆட்டம் அப்படி. என்ன எதுக்குமே பதில் சொல்லாம ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு? என்ன அவ திட்டினாளா?
அக்கா பசிக்குதுக்கா, சாப்பாடு இருக்கா?
ராஜேஷ், பஸ் பசிக்குதா? சாப்பிடல? இருடா ஒரு நிமிஷம் சமைச்சிடுறேன். இரு, நீ வா, நீ முதல்ல வந்து உட்காரு. வா வா, பசிக்குது. இரு, ரெண்டு நிமிஷத்துல கொண்டு வந்துடுறேன். சித்தி, ஹாலுக்கு போய் யார் வந்திருக்கான்னு பாரு.
யார் வந்திருக்கா?
ராஜேஷ் வந்திருக்கான்.
ராஜேஷா? அது யார் ராஜேஷ்?
என்ன சித்தி?
எனக்கு ராஜேஷ்னு யாரும் தெரியாது.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.